பாத்தியா ஏ ஏ ஏ அன்னத்தை பாத்தியா அத்தாச்சி.
ஏய்,
அண்ணன் என்னமோ சொல்ல வருதுனே, அண்ணன் என்னமோ சொல்ல வருது.
அண்ணே ரைம் சொல்லுது, போய் அது கூமையத்தை குடி. அடியே அவன் காய்ச்ச பாட்டில் திருறான் கொமட்டிக்கா மண்டை.
அவர் காஞ்சி போன அளந்தாலும் கம்பா நின்னு செய்வாரு.
ஐயோ கம்பு
கண்ணங்கத்த நான் ஆம்பளை ப்ரோ. கொஞ்ச நேரத்தில் தவுசு அவுக்க தெரிஞ்சாரு.
ஏங்க இதுக்கும் இதுக்கும் வித்தியாசம் தெரியலையா உங்களுக்கு?
தெரியல. Cup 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 cup
இங்க இருக்கு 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 இருக்கு.
அடி காளி முண்டையெல்லாம்.
தூத்துக்குடி கொத்தனாரு
முண்டைங்களா
தூக்கி போட்டு
மருதமணி, அப்படி பாடினீங்கன்னா எனக்கு ஞாபகம் வந்துரும்.
எப்படி ஞாபகம் வருது?
தூத்துக்குடி கொத்தனாரு
தூக்கி போட்டு கட்.
ஞாபகம் வந்துரும்.
கண்ணங்கத்த மின்னு வாங்கி புள்ள மின்னு வாங்கியா.
கரத்தோட சமைச்சி வச்சே மாமா சமைச்சி வச்சே.
கொதிக்கிறது கொதிக்குதா, குக்கரில் கொதிக்குதா, கொதிக்கிறது கொதிக்குது, குக்கரில் கொதிக்குது, துடிக்கிறது துடிக்குது, குழம்புக்குள்ள கொதிக்குது. போரே நான் போயிட்டு உங்கள் மயன் ஒன்றாவது போகும்போது வரவா? நான் தாண்டா பாட்டு பாடினேன், நீ அரிசியை போட்டு ஆட்டிய மிஸ்டர் மூஞ்சிரு முண்டை. வாடா, கமான் டாமி. ஆ டாமி டாமி, நீ எல்
ஓ
எல்லா கறியும் தின்று விட்டு எனக்கு உப்பு கண்டம் கொண்டு வரையா?
எங்க நீங்க முன்னாடி செய்யுங்க, அவரு பின்னாடி செய்யட்டும்.
டோபி.
அப்போ ஊருக்கு
ஐயோ
முன்னாடி பின்னாடி
ஐயா ஐயோ, நான் பின்னாடி நோ நோ
அப்ப நீங்க முன்னாடி அவரு பின்னாடி.
நான் பச்சை ஊத்த சொல்றேன் என்னைய. எனக்கு பச்சை குத்த பிடிக்காது.
லவ்க்கு ஊக்கு வாங்கி தாரேன் புள்ள வாங்கி தாரேன்.
ரவுக்க ஊசி குத்துமையா மாமா குத்துமையா.
லவ்க்கு
அண்ணன் வண்டி போட்டினானே உனது.
வண்டி ஓட்டு கிடந்த சுத்தம் பண்ற.
நான் சொன்ன வந்தது மண்டி போடுவாங்க ரெண்டு பயலுன்னு மாத்தி மாத்தி குண்டியில மண்டி போட்டுக்கிட்டு இருக்காரு.
ஏய் ஏய், இவனை கண்டாலே எனக்கு எரிச்சலா தாண்டா வருது. ஏ தலை போற விஷயம் கூடாது.
சாப்பிடா கச்சா இத்ரா குத்ரா குத்ரா அதோ
ஒரு நாளைக்கு சில்லி முக்கு உடைய போகுது பாரு.
இது எதுக்கு எனக்கு வம்பு?
கீத்ரா காத்ரா காத்ரா கச்சா.
ரக்கோழி கூவை
மணி என்ன மணி என்ன
கொட்டை உடச்சு விடுடா, கொட்டை உடச்சு விடுறேன்.
ஏய் ஏய் இந்தாயா. ஏய் ஆறு பாடியா. ராதா அடிக்கிறதுக்கு என்ன எங்க அம்பலகார கூப்பிடு, கூப்பிடு.
இருமா அம்பளா
எங்க இருக்காரு? எங்க இருக்காரு?
செகண்டரி ஐம்பதாயிரம் கூப்பிடு.
வா, எந்த பொறுப்பான
வாங்கண்ணே வாங்கண்ணே, ஒண்ணும் பண்ண மாட்டேன், வாங்கண்ணே.
இங்க பேசலையே
ஒரு இரநூத்தம்பது ரூபா காசு விடு.
ஹலோ. எனக்கு
What bro, என்ன கந்தா
ஏய் எனக்கு
பேசலையே தானே நிற்கிறேன்.
நான் ஊர்க்காரர்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன். போட்டு போயிட்டே இருப்பேன். துவரம் குறிச்சிய துவரம் குறிச்சிய. ஏய் வாப்பா.
ஈரோடு
ஊர் கேரக்டர் என்ன பேசுற மறுபடியும்
ஏய் ஒரு நேரம் மாதிரி ஒரு நேரம் இருக்க மாட்டேன்.
வேற மாதிரி செய்வீங்களா?
உனக்கு எனக்கும் பேச்சு வேணாம், போயிரு.
கீர்த்தனா
ஏய் அத்தா போட்டு போயிட்டே போயிரு, போ போ.
What mister எலி செத்து போச்சு.
எப்பா ஊர்க்காரர்களுக்கு பிரச்சனை இல்லாம இருக்குன்னு சொன்னா இரநூறுவா காசு கொடுத்துரு, நான் இப்படியே கிளம்பிடுறேன். இவன் இருந்தா என்னை கொன்றுவேன். அந்த பிள்ளை இதை தொட்டதுக்கே என்னை அங்கங்க ஏத்துறியான்.
தொட்டு பாரு
தொட்டாத்த
வா
குத்தமில்ல, தொட்டு பாரு குத்தமில்ல, ஜாதி முள்ள சின்ன புள்ள காவல் தொல்ல காணவில்லை மாமா தொட்டு பாரு.
சி ம் அண்ணே
ஏய் ஆறாரமா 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 ஆறாரமா.
சலபுல சலபுல சல்ஸ் சலபுல சலபுல சல்ஸ்.
என்னடா கலட்டினதுக்கே மாசம் ஆயிட்டான்.
ஐயோ,
என்னப்பா அப்படிதான் இருக்கு.
இல்ல நான் கிளம்பிட்டேன், அவன் என்னை கொன்றுவேன் இருக்கான்.
சாலுவே நூத்தம்பது ரூபா.
சால்வை எடுப்பானா? சால்வை நான் பஸ்ஸுக்கு கொடுக்க முடியுமா டிக்கெட்டுக்கு? ஏ அவன் கொல்றான்.
ஆட சொல்ல விடுங்க,
ஐம்பதாயிரம் பட்டயத்துல என்னை கொலை பண்ண போறியா நீ?
ஆனா சொல்ல முடியா அவரை?
எங்கிட்டு
என்னமா சொல்ல போறாரு?
மறந்து தொலைஞ்சிட்டேன்.
மறந்துட்டியா?
மறந்துட்டாரா? ஓ
இங்கே டான்ஸாக நடத்தி கொண்டிருக்கும்
அம்பளார் ஐயா,
நான் தான் நான் தான் நான் தான்
மறந்துடுவேன்
அம்பளார் ஐயா,
நான் தான்
ஏ அவர் கோயிலுக்கு வரதா இருக்காரு, அதுக்குள்ள வரதா.
அவர் பாவம் கொஞ்சம் சேர்த்து வைக்க சொத்தை காலி பண்ண நினைக்கிறான்.
நான் தான்.
அம்பளார் ஐயா,
மருதமணி அவர்களுக்கு இளைஞர்கள் சார்பாகவும் ஊர் சார்பாகவும் பொன்னாடை பற்றி கௌரவிக்கப்படுகிறது.
ஏங்க இருங்க, இப்பதான் டான்சர்னு சொன்னீங்க.
அம்பளார் ஐயா,
கீச்சரா கீச்சரா காத்தா கீச்சரா
இந்த நேரம் சும்மா இருங்க, நீங்க வேற, நான் சிரிச்சிருவேன்.
சும்மா வரணுமா?
அம்பளார் ஐயா.
அவன் அடிச்சா பாத்தியா?
நான் பார்க்கலங்க.
காச்சா காச்சா.
விச்சி
இங்கே டான்ஸாக நடத்தி கொண்டிருக்கும் விஜய் அவர்களுக்கு பொன்னாடை பற்றி கௌரவிக்கப்படுகிறது.
மாத்திரம்
எங்களுக்கெல்லாம் பொன்னாடை ஓர்த்தி கௌரவப்படுத்தி விழா கமிட்டியாளர்களுக்கும் கிராம பொதுமக்களுக்கும் எங்களை காண்பதற்காக வெளியூரிலிருந்து வந்திருக்கக்கூடிய எனது உயிர் ரசிக பெருமக்களுக்கும் இளைஞர் நற்பணி மன்றத்தார்களுக்கும், இளைஞர்களை தான் எங்க எங்களுக்கு வந்து இன்னைக்கு உயிர் மூச்சுன்னு சொன்னால் இளைஞர்கள் தான் எங்களுக்கு உயிர். எங்கெங்கே ஐம்பது கிலோ வந்திருக்கக்கூடிய ரசிக பெருமக்களுக்கும் எங்களை எல்லாம் வெளிநாட்டிலிருந்து ரசிக்கக்கூடிய ரசிக பெருமக்களுக்கும் இராணுவ வீரர்களுக்கும் காவல்துறை அதிகாரிகளுக்கும் கோயிலுக்குள்ள இருந்து பார்க்கக்கூடிய ரசிக பெருமக்களுக்கும்
கோயிலுக்கும்
ஆ சாமிக்கும் பார்க்க முடியாமல் தவித்து கொண்டு இருக்கும் எட்டி எட்டி பார்த்து கொண்டு இருக்கும் சின்ன புத்துரு பெரிய புத்துரு இல்லை இப்படி இப்படின்ற
புத்துரு சின்ன புத்துரு பெரிய புத்துரு பார்த்தா உளுந்து ஆட்டி கொண்டிருக்கிறான் மிஸ்டர் கிண்ணிக்கோழி மண்டை.
என்னுடைய ஐயோ
ஈத்ரா ஈத்ரா
ஏ நீ போமா, நீ ஐயோ நீ பக்கத்துல வர வர அவன் நெஞ்சில எத்துவே அப்புறமேலு எது.
சாட்டு போடா சாட்டு போடா சாட்டு போடா.
விழா கமிட்டியர்களுக்கும் எனக்கு இவ்வளவு சொந்தங்களை தேடி தந்த எனது அன்பு தம்பி எம் கே ராதாகிருஷ்ணன் அவர்கள் சார்பாகவும் எங்களை எல்லாம் ஒவ்வொரு மனிதன்
வசனம் மறந்துருச்சு.
பொறுமசாமி பொறுமசாமி பொறுமசாமி.
அடிச்சுக்காம செய்யுங்க ஒவ்வொருத்தரா.
ஏய் என்னடா காத்துரா பூத்துரா
ஏய் அடிச்சுக்காம ஒவ்வொருத்தரா செய்யின்ட்டேன்.
அப்போ குனி
ஒவ்வொருத்தரா வா,
ஆ
இளைஞர் ஊரா வரிசையில வா.
டோக்கன் மாமா
ஆ கிலோ முந்நூறுரூவா வா, வரிசையில வா வரிசையில வா வரிசையில வா. கட்லா கட்லா மீன் கட்லா மீன் கட்லா மீன்.
என்னங்க நீங்களே செய்யல, அடுங்களே அடுத்த ஆளை கூப்பிடுறீங்க.
ஏ மணியண்டா டோக்கன் கொடுத்து விடு. இலவச
ஏ மணிகண்ட மாமா
மணி என்ன எப்போனே மண்டி போடுவ?
ஆ
ராத்திரி பன்னெண்டு மணிக்கு போடுவாப்ல, நீ வந்து விளக்கு
நான் மண்டி ஓடுவேன், நீ வந்து உட்காந்து சுத்தம் பண்றா. இங்க எங்களை எல்லாம் யூடியூப் சேனல் எடுத்துக்கொண்டிருக்கும் அன்பு தம்பிகள் சார்பாகவும் நன்றி நன்றி.
பக்கத்
பக்கத்துல பா
படுக்க போட்டு
கிராமம் போட்டிருக்கு ஐயா உங்க பேர் என்ன? எங்கள் அண்ணன் தம்பி இருவருக்கும் சாமியப்பன் பொன்னாடை வர்த்தி கோரப்படுத்துகிறார். அவர்களுக்கும் அவர் குடும்பத்தாருக்கும் நன்றி நன்றி வணக்கம். நாட்டாம இருநூறு ரூபா கொடுப்பா.
தண்ணி தண்ணி கருத்துருச்சு புள்ள தவள சத்தம் கட்டுருச்சு இந்த ஓரம் உறங்கிருச்சு நம்ம ஒதுங்க இடம் கிடைச்சிருச்சு.
தண்ணி கருத்துருச்சு உள்ள தவளை சத்தம் கேட்டுருச்சு.
தூத்துக்குடி கொத்தனாறு தூ
என்ன சொன்னீங்க? என்ன சொன்னீங்க மருதமணி?
அஞ்சு ரூபா மையப்புறம் அழுத்து விட்டேன் அம்மா.
நீங்க இப்ப என்னமோ சொன்னீங்களே, என்னது?
நான்
கீத்ரா கத்ரா.
கீத்ரா.
ஏய் அவன் இப்ப எத்தனை அடி அடிச்சு விட்டேன், நீ ஒரு அடி அடிச்சு விடுறியா?
ஆமா, என் கைரேகை அழிய போய் அந்த பக்கம்.
தூத்துக்குடி கொத்தனாறு தூக்கி போ.
தூத்துக்குடி கொத்தனாரு மட்ட கம்ப நீட்டு நாரு.
ஏ என்னையா இது?
What mister கண்டாலுமே,
எதுக்கு நீங்க இடையில கெடுக்குறீங்க? அவரு செய்யல, நீங்க ஏன் கெடுக்குறீங்க?
நான்
நல்லா கேளு, நாக்க புடுங்குற மாதிரி கேளு.
நீ தான் கேட்கணும்.
நான் நல்லா கேட்டுட்டேன், மானங்கட்ட கேள்வி கேட்டேன், ரோசம் கொண்டவன்.
what mister செராக்ஸ் மண்டை, என்ன ப்ராப்ளம் ப்ரோ?
ஆனா என் பாவம் நீ சும்மாவே
What is the மன்னவரை தூத்துதல்?
மன்னவாரு
எதுக்கு அந்த கபலிங்காக தானா? சாப்பிடி கீச்சா காச்சா.
ராக்கோழி ரெண்டு முழிச்சிருக்கு, ரெண்டு கூடாம தனிச்சிருக்கு. ராக்கோழி ரெண்டு முழிச்சிருக்கு, ரெண்டு கூடாம தனிச்சிருக்கு.
இது நாடகமா விட்டு போட என்னால தாக்க முடியலடா. டேய் நல்லா இருப்பாடா டேய். ஆனா ஓனே அந்தந்தண்டி அகத்தி மரத்தை சாச்சிட்டியாடா.
என்னங்க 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 நீங்களே செய்யுங்க.
ஒன்னால.
மாசி மாசம் மாலான பொண்ணு மாமன் உனக்கு தானே, நாளை நான் காத்திருந்தேன் மாமன் உனக்கு தானே. பூவோடு ஆ, தேனாக தேனோடு.